வணக்கம் மக்களே. ஸோ வாங்க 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 பேசலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறோம் இல்லை? சந்தோஷம் அப்படி என்பது இப்போ நடக்கிற விடயங்கள், அதை வந்து அதாவது இப்போ லைவ்ல எபிசோட்ல நடக்கிற விடயங்களை வச்சு நான் வந்து சந்தோஷப்படலை. நம்மளுடைய சேனலை வந்து பார்க்கின்ற நபர்களுக்கு 3 வருஷமா நம்ம ரிவ்யூ பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்கு பிக் பாஸ்ல தான் நான் ஆரம்பித்தேன் சீசன் 4. என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கண்டஸ்டன்ட் மிஸ்டர் அபிஜித் அவர்கள், அவர் தான் டைட்டில் வின்னர். அபிஜித் அண்ட் ஹரிகாக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணோம். ரெண்டு பேருமே டாப் 5க்குள்ள வந்தாங்க. அபிஜித் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ராஜு அவர்கள், ராஜு அண்ட் சிபி ரெண்டு பேருமே என்னுடைய ஃபேவரட். ராஜு டைட்டில் வின் பண்ணாரு, சிபி பட்டி எடுத்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிபி அல்டிமேட் நம்மளுடைய பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்கு தான் டே 1ல சொல்லி அடிச்சேன், எழுதி வச்சுக்கொள்ளுங்க, பாலாஜி முருகதாஸ் தான் டைட்டில் அடிப்பார் அப்படின்னு. பாலா அவர்களுடைய அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு உள்ள வருவார், அப்ப நான் வீடியோ போடுறேன், எழுதி வச்சுக்கோ, 70வது நாள் பாலா அவர்கள் டைட்டில் அடிப்பார் அப்படின்னு சொல்லி அடிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் சீசன் 6, அதுக்கு முதல் பிபி ஜோடிகள், அதுல நம்ம முதல் எபிசோடே சொல்லிட்டோம் அமீர் பாவனி தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. அமீர் பாவனி அண்ட் சுஜா வர்ணி ரெண்டு பேருமே டைட்டில ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஆதரவா நம்மளுடைய குரல் வந்து அந்த பிபி ஜோடிகள்ல கொடுக்கப்பட்டிருந்தது, because they are deserving. And BB 6ல வந்து பாத்தீங்கன்னா அசீம், விக்ரமன், ஜனனி. அதுல ஆரம்பத்திலே நான் சொல்லியிருப்பேன் அசீம் வரைக்குள்ள என்னோட வேணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். அசீம் அவர்கள் என்று அந்த முதலாவது நாள் இன்ட்ரடக்ஷன் நான் சொல்லியிருப்பேன், அசீம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறாரு. அசீம், விக்ரம், ஜனனி 3 பேர்ல ஒருத்தங்களை வந்து டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு அசீமுக்காக நம்மளுடைய குரல் இருந்துச்சு. இந்த சேனல்ல டனிஷ் டோக்கில் ஜனனிக்காக குரல் கொடுத்திருந்தேன். ஸோ அசீம் வந்து டைட்டில் வின் பண்ணாரு. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருப்பேன், ஒரு பல நம்மளுடைய நண்பர், மீடியால இருக்கிற ஒரு நண்பர், பெரிய ஒரு இடத்துல இருக்கிற நண்பர், ஒரு சேனல்ல முக்கியமான ஒரு சேனல்ல ஒர்க் பண்ற நண்பரோட பேச முடியாம இருந்துச்சு. 3-4 கிழமையெல்லாம் வந்து பேசல அப்படின்னு அந்த நண்பரோட பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வேற மாதிரி பல விடயங்கள் தெரிஞ்சுது. ஓகே, இனிமேல் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னா, இதை நான் ஏன் சொன்னேன்னா, அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் வதந்திகளை கேட்டு ஏமாற வேணாம், நம்ம ஆட்டம் வேற மாதிரி போகுது. ஸோ நம்ம இன்னும் இப்போ பண்ணுறத ஒரு 2 மடங்கு பண்ணுறோம்னா அதை 4 மடங்கு அதிகரிச்சோம்னாலே போதும், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா ரசிகர்கள் உஷார், அது ஒரு டாபிக் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் வின்னர், அது வந்து 100% நான் அடிச்சு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோ. ஸோ அர்ச்சனா அவர்களுக்கான அந்த டைட்டில் போகிறது கன்ஃபார்ம், சரிங்களா? அதற்கான வேலைகளை வந்து உள்ளுக்குள்ள டிவியை வந்து சில விடயங்களை வந்து பண்றாங்க, புரியல நான் சொல்றேன், சரிங்களா? அடுத்தது அர்ச்சனா அவர்களை வாழ்த்திய விசித்ரா அவர்களுடைய குடும்பம். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நிக்ஷனோட ஃப்ரெண்டு, அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். ஏன்னா பெரிய சட்டத்துறையில் இருக்கிற நபர்களோட கருத்துக்களை வந்து பார்க்க முடிஞ்சுது, அதை பற்றியும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்ப அர்ச்சனா அவர்கள் ரசிகர்கள் உஷார் அப்படி என்பதை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த வீக் வந்து எபிசோட்ல இந்த வீக் மட்டுமில்ல மக்களே, பிரதீப் அவர்கள் இருக்கைக்குள்ளேயே லைவ்ல வந்து பிரதீப் தான் ஸ்கோர் பண்ணுவாரு. மனுஷன் உயிரை கொடுத்து அந்த கேம்ல இருந்தாரு. ஆனா எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரதீப்பை வந்து பாக்குறது ரொம்ப அரிதா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் இங்க அர்ச்சனா அவர்களையும் நம்ம எபிசோட்ல பார்ப்பது ரொம்ப அரிதா இருக்கின்றது. ஃபேமிலி வீக்ல நிறைய பேர் வரைக்கும் 65 கேமரா இருக்கு. அதுல என்னென்ன கேமரா வந்து அங்க மேலிடம் என்னத்தை சொல்லுதோ அந்தந்த கேமராக்கள் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். சரிங்களா? அண்ட் எடிட்டிங்ல வரைக்கும் மேலிடம் என்ன சொல்லுதோ அதே மாதிரி தான் பண்ணுவார்கள். இந்த மேலிடத்தோட ஆட்டம் வந்து ஃபினாலே வீக் வரைக்கும் தான். ஃபினாலே வீக்குக்கு அப்புறம் அவங்க எதுவுமே பண்ண முடியாது. அதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அர்ச்சனா அவர்களுடைய இப்போ சில பேர் எபிசோட் மட்டும் பார்ப்பீங்கல்ல, அப்போ அண்ட் இப்போ லைவும் பார்த்து எபிசோடும் பார்க்குறவங்களுக்கு தான் அந்த பெயின் வந்து தெரியும். அப்புறம் அர்ச்சனா அவர்கள் இதெல்லாம் பண்ணாங்க, இதெல்லாம் வரல, இந்த கேவலமான குப்பை விடயங்கள், இந்த மாயா பேசுறது, பூர்ணிமா பேசுறது, நிக்சன் பேசுறது, இதெல்லாம் யார் ப்ரோ கேட்டாங்க அப்படின்னு நமக்கும் அந்த ஒரு இது இருந்துச்சு. ஆரம்பத்தில் எனக்கு இதை கேட்டு நான் கோவப்பட்டு விபிஆரே நம்மளே டென்ஷனாக வந்து வீடியோக்களை பேசியிருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் என்னோட ஸ்டைலை வந்து மாற்றிக்கிட்டேன். ஏன்னா சில நண்பர்களோட பேச முடிஞ்சுது. அப்போ அவங்க நமக்கு சில கான்ஃபிடன்ஸ் தந்தாங்க. அப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் இப்போ ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறோம். சரிங்களா? உங்களுக்கே புரிஞ்சிருக்கு நம்ம பேசுகிற ஸ்டைலோட விதம் மாறி இருக்கு நேற்று நைட்லேருந்து. அப்போ நண்பர்கள் பல பேர் மீடியா துறையில் இருக்க நண்பர்களோட பேச முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மாற்றம். ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள இப்போ அடுத்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்றாங்க. ஸோ டிக்கெட்டு ஃபினாலேல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் ப்ளே பண்ண முடியாது. அர்ச்சனா அவர்களும் சரி, விஜய் வர்மாவும் சரி ப்ளே பண்ண முடியாது. விஜய் வர்மா ப்ளே பண்ணாலோ ப்ளே பண்ணலையோ யாருக்கு கவலை. ஸோ நம்ம வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து அதில் கேமில் ப்ளே பண்ண முடியாது. அப்போது டாஸ்க் வந்து 5 நாளுமே ஒரு ஒரு டாஸ்க் மாதிரி இல்லை அப்படின்னா அந்த டே அண்ட் நைட் டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க. அப்போ அந்த கேமரா ஃபுல்லாகவே கேமில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணும். சரிங்களா? So maybe Archana and Vijay Varma நடுவர்களாக விட சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ 1 hour எபிசோட்ல இவங்க ஆட்டத்தில் இல்லாமல் இருக்கக்குள்ள இன்னுமே அர்ச்சனா அவர்களுக்கான அந்த ஸ்க்ரீன் பேஸ் வந்து கம்மியாகும். சரிங்களா? ஸோ நம்ம இதை பார்த்துட்டு நொந்து போகாம வீழ்ந்து போகாம இதை வந்து இன்னும் பூஸ்டா எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இதை வச்சு சில பேர் என்ன அப்படின்னா போலியான ஒரு விடயங்களை வந்து பண்றாங்க. அந்த டிமோட்டிவேட் பண்ணுவது அப்படின்வாங்கல்ல, இங்க பாருப்பா அர்ச்சனாவோட சேனல் எபிசோட்ல வரல, அப்ப டைட்டில் கொடுக்க மாட்டாங்க, இங்க பாருப்பா அர்ச்சனாவோட சீன் எல்லாம் வந்து லைவ்லயே காமிக்கல, அர்ச்சனா டைட்டில் வின்னர் இல்லப்பா அப்படின்ற மாதிரி பல பொய்கள், பல டிமோட்டிவேட் பண்றது, அர்ச்சனாக்கு வர்ற ஓட்டை வந்து கம்மியாக்குறதுக்கு, அர்ச்சனா ஃபேன்ஸை வந்து இந்த ஷோவை பார்க்காம ஓட்டை போட விடாம தடுப்பதற்கான விடயங்கள் இப்போ ஒரு 3-4 நாளா வந்து தீவிரமா ஆரம்பிச்சிருக்கார்கள். அடுத்த வீக் இது இன்னும் ஆரம்பிக்கும், சரிங்களா? ரிவ்யூ பண்ற பல பேரை வந்து சொல்வார்கள், அர்ச்சனாக்கு கிடைக்காதுப்பா எனக்கு தெரிஞ்சு அப்படின்ற மாதிரி உங்களை டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் அர்ச்சனா போற ஓட்டை வந்து ஓட் போட்டாலும் ஒன்று தான், போடாட்டியும் ஒன்று தான், மாயாதான்ப்பா வின்னரு, பூர்ணிமா தான்ப்பா வின்னரு அப்படின்னு நமக்குள்ளே ஒரு நெகட்டிவிட்டி, அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து குறைக்க பார்ப்பார்கள். நீங்க வந்து விழுந்துடாதீங்க, இந்த வலைகள்ல விழுந்துடாதீங்க. நான் 100% சொல்றேன், அர்ச்சனா அவர்கள் இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு நம்பர் 1 பிளேஸ்ல இருக்காங்க, சரிங்களா? பல நண்பர்களோட பேசின பல விடயங்கள் தெரிஞ்சது. ஸோ அர்ச்சனா அவர்களுக்கான அந்த இடம் முதலாவது இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு, சரிங்களா? ஆனா வருகின்ற வீக்கில் இந்த அர்ச்சனா அவர்களுக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். பட் அதை வைத்து வெளியில வந்து பல பேர் நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவார்கள். விழவேணா, நம்மளுடைய focus vote for Archana, support for Archana, அவ்வளவுதான். எவனாவது ஏதாவது சொல்லிட்டான் அப்படின்னா அர்ச்சனா வின் பண்ண மாட்டாங்கப்பா, அர்ச்சனா வின் பண்ண மாட்டாங்கப்பா, பாருங்கப்பா அர்ச்சனாவுக்கு பண்ற துரோகத்தை, எங்களுக்கு ஓட்டும் போட பிடிக்கல, ஷோவும் பார்க்க முடியல, எதுக்குப்பா ஓட்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு பண்ணுவானுங்க. நம்ம என்ன பண்ணணும்? <laughs> சரி, நீ உனக்கு தோணுதா, நீ அதை பண்ணு, பட் நாங்கள் ஓட் போடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம அதை வந்து பண்ணணும், சரிங்களா? ஸோ எது நடந்தாலும் நம்ம தவறாமல் ஓட் போடணும், தவறாமல் அவங்களுக்கு சப்போர்ட் போடணும், சரிங்களா? ஒன்று. அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுக்கான வின்னிங் சான்ஸ் அதிகம் அப்படி என்பதை நான் ஒரு சின்ன குழுமுல சொல்றேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விசித்ரா அவர்கள் அவ்வளவு தூரம் பிக் பாஸ் வந்து மோட்டிவேட் பண்ணுவார். கான்வெர்ஷன் ரூமுக்குள்ள அழைச்சு நீங்க தான் ஏதாவது நீங்க வின் பண்ணி போட்டு குழந்தைகளை போய் பாருங்க அப்படின்னு மாதிரி. என்ன அப்படின்னா மக்களே, சீசன் 6ல வந்து நான் உண்மையா சொல்றேன், அசீமுக்கு போட்டி இருந்துச்சான்னா இல்ல. சீசன் 6ல நீங்க ஓட்டிங்க பாத்தீங்க அப்படின்னாலே அசீம் அவர்களுக்கு வந்து 4 லட்சம் 3.5 லட்சம் ஓட் வந்துச்சுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிற மிஸ்டர் விக்ரமன் அவர்களுக்கு 2 லட்சம் 1.5 லட்சம் தான், கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு கிட்ட கேப் இருக்கும், சரிங்களா? அண்ட் சீசன் 5லயும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் ராஜு வர்சஸ் பிரியங்கான்னு வரைக்குள்ள பிரியங்காவை விட ராஜுக்கு 1 லட்சத்துக்கு ஓட்டு கிட்ட அதிகமா இருக்கும். 1 லட்சம் 2 லட்சம் கேப் இருக்கும். அண்ட் சீசன் 4 ஆரி அவர்களுக்கு 3 லட்சம், இப்போ அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷ்கும் அவர்களுக்கும் எவ்வளோ ஓட் டிஃபரெண்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் ஆரி அவர்களுக்கும் பாலா அவர்களுக்கும் இடையில 2 லட்சம் 3 லட்சம் ஓட் வந்து டிஃபரெண்டா இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களுடைய மக்கள் படை அதிகரிக்குமே தவிர குறையாது, சரிங்களா? ஆனா அர்ச்சனாக்கு போட்டி அங்க ஒருத்தனை அவர் கொண்டு வரணும், மாயாவை கொண்டு வந்தா ஊரே சிரிக்கும், அந்த ஸ்டேஜுக்கே அவமானம். அது பிக் பாஸ் டீமுக்கே தெரியும். நான் பல நண்பர்களோட பேசி போட்டு தான் நான் இந்த கருத்தை நான் சொல்றேன். என்னோட பழைய ஸ்டைல் பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா என்னோட கான்ஃபிடன்ட் லெவல் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் டீமுக்கே தெரியும், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், இந்த 3 மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இவங்களை யாரை கொண்டு போய் அந்த ஸ்டேஜில் விட்டாலே அந்த ஸ்டேஜுக்கே அவமானம், இந்த ஷோக்கே அவமானம்னு அவங்களுக்கு தெரியும், பக்காவா தெரியும். எழுதி வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? இதை நான் சொல்றதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அப்ப மக்கள் மத்தியில் அர்ச்சனாக்கு அடுத்த ஸ்டெப்பு ஒரு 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 ஈக்குவலன்னு சொல்ல முடியாது, அடுத்த ஸ்டெப் யார் இருக்காங்க? தினேஷ் வந்து விசித்ரா. அப்ப விசித்ரா அப்படின்னு பார்க்க ஒரு ஸ்பெஷலா இருக்குல்ல. இது வரைக்கும் சவுத்துல நடந்த எந்த பிக் பாஸ்லையும் 50+ ஏஜ்ல ஒருத்தங்க வந்து ரன்னரா வந்து வரையில, ஐ மீன் அந்த ஸ்டேஜில் வந்து டாப் 3 கூட வரையில. அப்ப இதை பண்ணா இது வந்து ஒரு ஹைலைட் ஆகும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில ஒருத்தங்க வின் பண்ணியிருக்காங்க. அவங்க 40 ஏஜ் உமன், அவங்களோட பேர் வந்து எனக்கு வாயில வரல. அவங்க ஆல்சோ மதர், சரிங்களா? அது வேற லெவலில் வைரல் ஆயிடுச்சு. அவங்க வின் பண்ணோன்னா பாராட்டுக்கள் எல்லா பக்கமும் வந்துச்சு. ஸோ இப்போ டார்கெட் அதுதான். அப்போ விசித்ரா அவர்களை பூஸ்ட் பண்ணணும், அவங்களையும் வந்து அர்ச்சனாக்கு நிகர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும். ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைத்தவர்கள் அப்படின்னு. ஆனா நமக்கு உண்மை தெரியும் அர்ச்சனா டாப்ல இருக்காங்க அப்படின்னு. அப்ப அதுக்கு அர்ச்சனா இப்ப விசித்ரா அவர்களை எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், எப்படி ஒரு பின்பத்தை உருவாக்கலாம், விசித்ரா டைட்டில் வின்னர் அப்படின்னு பண்ணலாமல்ல, அதைத்தான் நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? அப்ப தினேஷுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 3, மணி வந்து 4, இது படிதான் நடக்கும், சரிங்களா? அண்ட் இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணுவாங்கல்ல, சப்போஸ் மணி வின் பண்ணல, தினேஷ் வின் பண்ணல அப்படின்னா அந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்றவங்க தான் 5, சரிங்களா? இதுதான் கிட்டத்தட்ட டாப் 5, சரிங்களா? அண்ட் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த 3ல யாருமே ரன்னரா கடைசி வரைக்கும் வர மாட்டாங்க. நான் அதை வந்து உறுதியாக நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள வந்து நம்ம வந்து எதை பற்றியும் நடக்கிற விடயங்கள், வருகின்ற வார்த்தைகள், அவன் இப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான், அர்ச்சனா டைட்டில் ஒன்றுமே கேட்க வேணாம், ஒன்றுமே கேட்க வேணாம். நம்மளுடைய இது அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றது, ஓட் போடுறது. Because why அர்ச்சனாக்கு support, she is only one deserve the title என்ன பொறுத்த வரைக்கும், சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, 5 லட்சம் 6 லட்சம் ஓட் வருதுன்னா அத்தனை பேர் அதான் திங்க் பண்றாங்க. ஸோ அதனால ignore negativity, follow on the positivity, சரிங்களா? ஓகே, அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னது போல சீசன் 4ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரியவர்கள் உள்ளுக்குள்ள வர்றவங்கெல்லாம் ஆரியத்தான் வாழ்த்துவாங்க. ஈவன் ரன்னராக வந்தவரோட நண்பர் கூட வந்து ஆரியத்தான் வாழ்த்தியிருந்தாரு. ஸோ அப்படிதான் விசித்ரா அவர்களுடைய ஃபேமிலி அர்ச்சனா அவர்களை புகழ்ந்து தள்ளிட்டார்கள். முக்கியமா விசித்ரா அவர்களுடைய மகன் நான் உங்க ஃபேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. வேற லெவல் மாஸ் மொமெண்ட். அண்ட் அடுத்தது அந்த நிக்ஷனோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து பையன்னு சொன்னான்ல, சிம்பிள், உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. எவ்வளவோ குற்றங்கள், எவ்வளவோ தப்புக்கள் கேவலமா பண்ண நிக்ஷனுக்கு ஒருத்தன் ஃப்ரெண்டா இருக்காருங்க. அப்போ ஒருத்தங்க வந்து இவன் நிக்ஷன் தான் என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னா அவனும் நிக்ஷனை போல தான் இருப்பாங்க. அப்போ அவனுங்க வந்து சொல்ற கருத்துக்களை எல்லாம் நம்ம பேசக்கூடாது. பட் அதுக்கு பதிலடி வீடியோ இதற்கு முதல் வீடியோவில் போட்டுருங்க. சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, ப்ரோ வந்து இந்த நிக்ஷனோட ஃப்ரெண்ட் வந்து ஒருத்தன் பொய் சொல்லியிருக்கான், கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு. அது நீ யாரை சொன்னாலும் அது தப்பு தான், ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஒரு ரொம்ப தவறான வார்த்தை. பெண்கள், ஒட்டுமொத்த பெண்களுக்குமே பெண்களோட மனதை நோயடிக்கிற மாதிரியான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை நீ யாரை பார்த்து சொன்னாலும் அது தப்பு தான். அது அந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லாம ஒருத்தன் வந்து அது வந்து நிக்ஷன் வந்து அர்ச்சனாவை பார்த்து சொல்லல, ரவீனாவை தான் ஒரு கொமெடியா சொன்னா அப்படின்னு சொன்னா அவன் சொல்றவனுக்கு அந்த அளவு தூரம் அவனும் நிக்ஷனை போலதான் அப்படி என்பதை அது காமிக்குது. பட் அதுக்கான பதிலடி வீடியோ நான் இதற்கு முதல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க அதை வந்து பார்க்கலாம். ஸோ whatever, be positive, சரிங்களா? இந்த 1 hour episode பார்க்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அது ஃபுல்லாகவே மாயாவை ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வேலை காமிப்பதற்கு பயங்கரமாக முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனால் பிக் பாஸ் டீமுக்கே தெரிஞ்சுட்டு இது எடுபடாது அப்படின்னு, சரிங்களா? ஸோ அதற்காக இப்போ விசித்ரா அவர்களை வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமாக உருவாக்கி அர்ச்சனாக்கு வந்து தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி காமிப்பதற்கான வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? அதை எனக்கு கிடைச்ச தகவலை உங்ககிட்ட சொல்லிடுங்க. பி பாசிட்டிவ் மக்களே, ignore negativity, vote for Archana, support for Archana, அவ்வளோதான். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.